இதுல பெருமைப்பட பேசுகிறதுக்கு என்ன இருக்குன்னு பாருங்க. இப்போ நீங்க அறுபது வருஷமா மாறி மாறி ரெண்டு ரெண்டு கட்சியும் ஆண்டிருக்காங்க. நம்ம அம்மாவுக்கு வந்து ஒரு நாளைக்கு முப்பது ரூபா கூட சம்பாரிச்சுக்க முடியல. இதை வந்து நாங்க ஒரு சாதனை அப்படின்னு இப்ப இந்த விடுபட்ட பேருக்கு கொடுக்கறதுக்கு ரெண்டு மாசத்துல தேர்தல் இருக்கும்போது தான் நினைவு வருதா? எல்லாமே இந்த இவங்க வந்து வாக்கை குறி வச்சு தான் நகருவாங்க. இதனாலதான் இதை வந்து செய்தி அரசியல், விளம்பர அரசியல்னு சொல்றோம் நம்ம. இது சேவை அரசியலோ செயல் அரசியலோ இல்லை. இவர்கள் எப்பவுமே கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான் செய்வாங்க. இந்த கட்சிகள் மக்கள் அரசியலுக்கு வரவே மாட்டாங்க. மக்கள் அரசியல்னு என்ன, இந்த அறுபது ஆண்டுகள்ல எங்க அம்மாவை ஒரு முப்பது ரூபா சம்பாரிச்சுக்கிறதுக்கான வழிவகை செய்து கொடுக்கறது மக்கள் அரசியல். முப்பது ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு முப்பது ரூபா சம்பாரிச்சுக்க முடியல. ஆனா அரணையூர்ல எங்க அம்மா ஒரு நாளைக்கு எங்க தோட்டத்துல களை எடுக்க வர்றவங்களுக்கு ஐநூறு ரூபா சம்பளம் கொடுக்குறா. அப்போ நீங்க எப்படி பாருங்க, ஆயிரம் ரூபா, இது ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டோம், ஆயிரம் ரூபா கொடுத்துட்டோம், ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா கூட மாசம் ஈட்டி கொள்ள முடியாத ஒரு வக்கற்ற நிலையில என் தாயை நிறுத்தினது. அது எப்படி பெண்ணிய உயர்வு, பெண்ணிய விடுதலை, பெண்ணிய உரிமை, இதெல்லாம் பேசிட்டு அலைகிறீங்க நீங்க. என்ன இதை ஏன் போன ஆண்டு கொடுத்துருக்க கூடாது? தம்பி உங்ககிட்ட கேட்குறீங்க, ஏன் போன ஆண்டு கொடுக்கல?
இதுவும் இன்னும் உயர்த்தி வேற தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எப்ப தரப்படும்? அடுத்த தடவை ஆட்சிக்கு வந்தா அதானே அதானே வைப்பிய. இந்த திருப்பதி மொட்டை சொல்லுவாங்கல்ல, முன்னாடி சொல்லுவாங்க எங்க ஊர்ல, பாதியை வச்சுட்டு போயிடுவானா, அடுத்து பாதியை, ஏன்னா வேற இடத்துக்கு போயிடக்கூடாதுன்ட்டு. அதானே இது. மடிக்கணினியே பிப்ரவரியில கொடுப்பாரு, ஏன்னா மார்ச்ல தேர்தல். அதானடா. என்னைக்கு என் மக்களும் தெளிவடைய போறாங்க, விழித்து கொள்ள போறாங்கன்னு தெரியல. அதான் ஏமாறுகிறவன் இருக்கிற வரை ஏமாற்றுவன் இருப்பாங்கிறாங்க. என் மக்களுக்கு வேற வழி இல்லை. கேட்டா எதையுமே செய்யறதில்லை, இதையா செஞ்சுட்டு போறான் விடுப்பா, யாரு காசுப்பா, நம்ம காசு தானப்பாங்கிறாங்க. இது ஒரு கொடுமை தான். நம்ம இப்படி கேட்போம், பத்து லட்சம் கோடி கடனா இருக்குது, பத்து லட்சம் கோடி. இந்த பத்து லட்சம் கோடியில நிறைவேற்றப்பட்ட ஏதாவது ஒரு நலத்திட்டம் சொல்ல சொல்லுங்க இந்த அரசு.